Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த வாரத்தில் வரக்கூடிய கோல்சாரம் அப்படின்னு சொல்லப்போனால் ரிஷபராசியில் குரு வக்கரகதியில், கடகராசியில் செவ்வாய், கன்னியில் கேது. இந்த வாரத்தில் பார்த்தலையானால் விருச்சிகத்தில் சூரியன் மற்றும் புதன், சுக்கிரன் தனுசுல பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் பார்த்தலையானால் சிம்ம ராசி உத்தர நட்சத்திரத்தில் சந்திரன் பிரவேசிக்கிறார். சந்திரன் இருக்கார் இந்த வாரத்தில். அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் உத்தர நட்சத்திரத்தில் இந்த வாரத்தை ஆரம்பித்து இந்த வாரத்தில் கேட்ட நட்சத்திரம், அதாவது ஜேஷ்டா நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசி வரலும் போகிறார். இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம், கிரகச்சாரங்கள். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் ஒன்று பார்த்தோம்னா இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு ஏகாதசி, இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு திருதினஸ்பிருகு அப்படின்னு வந்திருக்கும். அதாவது துவாதசி அன்னைக்கு திருதினஸ்பிருகு அப்படின்னா ஒரே திதியோ ஒரே நட்சத்திரமோ மூன்று நாட்கள் வர்றது வந்து திருதினஸ்பிருகுன்னு சொல்லக்கூடியது. சுபகாரியங்களும் இந்த காலகட்டத்தில் பண்ணுறது கிடையாது. திருதினஸ்பிருகு மூணு மூணு நாள் வரக்கூடிய நட்சத்திரமோ திதியோ இருந்ததே ஆனால் அதில் பண்ணுறது வழக்கம் இல்லை. இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஒரு அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் வரலும் பார்த்தோம்னா பிரதோஷ காலம்னு சொல்லக்கூடிய சிவன் கோயில் எல்லாத்துலேயும் அந்த பிரதோஷத்துக்கு விரதம் இருந்து சிவபெருமானுடைய தீபாராதனைகளை தரிசித்து அதுக்கப்புறம் தான் பிரதோஷ விரதத்தை முடிப்பாள். இந்த பிரதோஷத்தில் பார்த்தேனால் தேய்பிறை பிரதோஷம். அதனால் என்கிட்ட இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கணும்னு நினைக்கக்கூடியது பிரதோஷத்தின் மூலியமாக உங்களுக்கு கிடைக்க கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு விஷயமாக இருக்கும். அதாவது குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி தேவை, பண கஷ்டம் இருக்கிறவர்களுக்கு பண கஷ்டம் நீங்கணும்னு நினைக்கணும். அதை தவிர வந்து நல்ல ஏற்றமான பொருளாதாரமும் நல்ல ஒரு ஏற்றமான ஆன்மீக பயணமும் இருக்கணும்னு நினைக்கிறவர்களுக்கு நிச்சயமாக வரும். உடலில் உடல் நோய்கள் இல்லாமல் இருக்கணும். இதெல்லாம் வந்து வேண்டிண்டு பிரதோஷ கால விரதம் இருப்பாள். அமாவாசை ஒன்றாந்தேதி என்னைக்கு வருது? ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை அமாவாசை. சூரியனும் சந்திரனும் சேரக்கூடியது விருச்சிக ராசியில் சேர்றார். இது வந்து அமாவாசையும் சரி பௌர்ணமியும் சரி மிகப்பெரிய ஏற்றமான காலம். பௌர்ணமின்றது வந்து சூரியனும் சந்திரனும் ரெண்டு பேருமே ஒளி பொருந்திய காலகட்டம். அதாவது டே அண்ட் நைட் ரெண்டுமே வெளிச்சமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் சூரிய இதில் பௌர்ணமியில் பிறந்த வாழ்க்கெல்லாம் மிகப்பெரிய யோகம். அமாவாசை என்ற காலகட்டம் பார்த்தோம்னா சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய பாகையாக இருக்கும், ஒரே பாகையில் இருக்கக்கூடியது. அதனால் அமாவாசைன்னு சொல்லுவோம். இந்த அமாவாசையில் என்ன அப்படின்னா பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்வது மிகவும் நல்லது. அது தவிர இந்த இந்த காலகட்டத்தில் வேறு எந்த ஒரு முக்கியமான விஷயங்களும் எடுக்கிறதில்லை. அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது என்னென்னா, இது இந்த அமாவாசை திதின்றது பார்த்தாலேயானால் எக்ஸ்க்ளூசிவாக வந்து பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்வதற்குன்னு ஒதுக்கினது. அதனால் இந்த காலகட்டத்தில் வந்து விசேஷம் வீட்டில் பண்ணுறது அந்த மாதிரி எல்லாம் யாருமே பண்ண மாட்டா, பண்ணவும் கூடாது. இது பித்ருக்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட ஒரு நாள். அதனால் அன்றைக்கி உண்டான கட கடமைகளை செய்வது நல்லது. சரி, இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம். தேவையற்ற, அதாவது யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாதீங்க. தேவையற்ற காசிப்பிங்ஸ் பண்ணாதீங்க. அதாவது எந்த ஒரு விஷயத்துக்கும் டக்குன்னு ரியாக்ட் பண்ணி இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்காதீங்க. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அது தவிர வெளியூர் வெளிமாநில பிரயாணங்களை தவிர்க்கிறதும் நல்லது. ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது, அதாவது நீங்கள் ஒரு டெசிஷன் எடுத்தே ஆகணும் அந்த காலகட்டத்தில் அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது அகத்திக்கீரைக்கட்டு. ஏன்னா துவாதசியும் வருது இந்த வாட்டி. அகத்திக்கீரைக்கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் வாங்கி பசுமாட்டுக்கு கொடுங்க. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கமும் குறையும். அதனால் வந்து கோசாலையில் கொண்டு போய் அகத்திக்கீரை கட்டு கொடுக்கறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சரி, இந்த வாரம் இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாரம் உண்டான வாரத்தில் என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்து உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் இது வேணுமே ஆனால், அதாவது கன்சல்ட் வேணும்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான். இந்த வாரம் பார்த்தாலே ஆனால் உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் நீச்சமாக இருக்கார். அதாவது உங்களுடைய ராசிக்கு அஞ்சு பத்தின் அதிபதினு சொல்லக்கூடியவர் மிகப்பெரிய யோகர். அவர் உங்களுடைய ராசியிலேயே நீச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம். இதனால் என்ன அப்படின்னா உங்களுடைய தொழிலில் சற்று மாறுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். முயற்சிகளில் சிறு சிறு தடங்கள் வந்தாலும் முயற்சிகள் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. அஷ்டமத்தில் சனி இருக்கார். எட்டாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறது கொஞ்சம் பின்னடைவை கொடுக்கும். எட்டாம் இடத்துல ச சனி பகவான் நிச்சயமான பின்னடைவை கொடுக்கக்கூடிய காலகட்டம். உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. வேலையில் மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கர நிலையில் இருந்தாலும் சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். பதினொன்றாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும். இதன் மூலியமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே நிச்சயமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் சிறு சிறு தொல்லைகளை ஏற்படுத்துவார். வெளி அதாவது வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துலேருந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். இருபத்தி நாலு பதினொன்று இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலகட்டத்தில் இருபத்தி அஞ்சாம் தேதி காத்தால எட்டு மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். குடும்பஸ்தானத்திலே ராசிநாதன் இருக்கிறது விசேஷம். இருந்தாலும் சனி பார்வையில் இருக்கிறதுனால சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் மூணாம் இடத்துல போகிறது அப்படின்றது பார்த்தேலையானால் இருபத்தி அஞ்சாம் தேதி காலை எட்டு மணியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஒரு ஆறரை ஆறே முக்கால் மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் ஏழு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் கேதுவோட சம்பந்தத்தில் வர்றார் ச சந்திர பகவான். ராசிநாதன் கேதுவில் போகிறதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும், முயற்சிகளில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். இளைய சகோதர சகோதரிகளோட கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு இந்த பாட்டு பாடுறவா, க எழுதல், அதாவது க கவிதை, கட்டுரை இந்த மாதிரியான விஷயங்கள் எழுதுகிறவாளுக்கெல்லாம் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். திக்பலம் பெறுறார், கேந்திர பலம் பெறுறார். கேந்திரத்தில் போய் இருக்கிறது திக்பலம் பெறுறது பெரிய விசேஷம். இதை இதனால் பார்த்தாலேயானால் தாயின் உடல்நிலையில் பெட்டர்மெண்ட் இருக்கும். அதாவது இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி காலை ஒரு ஆறரை ஏழு மணி வரலும் பார்த்தாலேயானால் இந்த காலகட்டத்தில் நாலாம் இடத்துல சந்திர பகவான் இருப்பார். உடல்நிலையில் சற்று ஏற்றம் இருக்கும். உங்களுடைய உடல்நிலையில் நிச்சயமான ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதை தவிர பார்த்தாலேயானால் திக்பலம் பெறுறதுனால செவ்வாயும் ஆட்சி பலம் பெறுறதுக்கு சமம். அதனால் இவர் திக்பலம் பெறுறதன் மூலியமாக அவர் அவருடைய வீட்டில் ஆட்சி பலம் பெறுறதுனால செவ்வாய்க்கு நீச்ச பங்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் பெரிய அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சற்று பின்னடைவு இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் அஞ்சாம் இடத்துல போகும்பொழுது, அதாவது முப்பதாம் தேதியிலிருந்து ரெண்டாம் தேதி கார்த்தால வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அஞ்சாம் இடத்துல போகும்போது பரிவர்த்தனை யோகம் அமையிறது. பரிவர்த்தனை யோகம் அமையிறது ரொம்ப பெரிய விசேஷம். ஆட்சி பெற்று போன சந்திரனும் செவ்வாய், அதாவது சந்திரன் உங்களுடைய ராசியில் ஆட்சி பெற்று போகிறார். அதை தவிர செவ்வாய் வந்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்று போகிறார். இதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பும், புதிய முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும், அதை தவிர உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெற்று போகிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் அஷ்டமத்தில் சனி பகவான் இருக்கிறது சற்று பின்னடைவு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த ச கடகராசிக்காரர்கள் அதுவும் வந்து அதிவேகமாக செல்லக்கூடிய, அதாவது ஆட்டோ ஓட்டுநர்கள், பஸ் டிரைவர்கள், அதை தவிர வந்து இந்த ஸ்விக்கி, ஜொமேட்டோ இந்த மாதிரியான உணவு பதார்த்தங்கள் எடுத்துக்கொண்டு போகிறவர்கள், உணவு பதார்த்தங்கள் விற்கக்கூடிய ஹோட்டல் முதலாளிகள், இவாளுக்கெல்லாம் பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக அமையப்போகிறது. இருந்தாலும் தொழிலில் வந்து சற்று பின்னடைவு இருக்கும். கீழே இருக்கிற வேலை ஆட்கள் மூலியமாக சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது.
இந்த வாரத்தில் பார்த்தோம்னா கடகராசிக்காரர்கள் அடிகள் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் போய் பிரதோஷ காலத்தை சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக அவளுக்கு எல்லா விதமான வெற்றிகளும் வரக்கூடிய வாய்ப்பும், அதை தவிர பிரதோஷ காலத்தில் நந்தீஸ்வரர் வழியாக சிவனை சேவிப்பது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாகவும் அமையப்போகிறது.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.